VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து எழுநூறு ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற இரண்டு முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழு மாதம் முடிந்து ச நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Nine eight four two one nine eight one double four. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருடைய ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும்பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்கு, அதுக்கான கொடுப்பினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஐந்துக்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்னா ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஒன்று முப்பத்தி ஐந்து வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்க ராசிக்கு இப்போ சொல்ல போற காரகங்கள்ல சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்ற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்க அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டு இருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்தெந்த விஷயங்கள்ல வந்து கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. உங்களுக்கு ஆடை மேலே ஒரு தனி மோகம் இப்போ பிறக்கும். அதே மாதிரி ஆடைகளுடைய சேர்க்கை வந்து அதிகமாக இருக்கும். புதிய புதிய ஆடைகள் வாங்குறதுக்கான, புதிய புதிய ஆடைகள் உடுத்துவதற்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆடைகளில் வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் வந்து கொடுப்பீங்க. ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு தான் வந்து குரு வந்து பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். அங்கே பெயர்ச்சி ஆகி சிம்ம ரா சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் மற்றும் ஐந்தாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் ஆகிய இடங்களுக்கு தன்னுடைய பார்வைகளையும் வந்து கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆபரண சேர்க்கை, ஜுவல்ஸில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்லது ஒரு டைம். ஏதாவது உங்களுக்கு பிளான் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஜுவல்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த டைம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக முடியும். ஸோ அதே மாதிரி ஆபரணங்கள் அப்படிங்கிறது வேறு நீங்கள் ஏதாவது உங்களோட செல்ஃப் யூஸுக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கூட தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஐடியா இருந்ததுன்னா இப்போ போய் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மனசுக்கு பிடித்த ஆபரணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு குழந்தை பிறப்பிற்கு வீரியம் இரண்டு பேர்த்துக்குமே, கணவன் மனைவி இரண்டு பேர்த்துக்குமே வந்து வீரிய குறைபாடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ அது கொஞ்சம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா கூட வந்து இப்போ இந்த குருவும் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா நிற்கும். ஸோ அந்த வீரியத்தன்மை கூடும் அப்படின்னு சொல்லலாம். காவல்துறை மற்றும் செக்யூரிட்டி வேலைகளில் உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ஒரு நல்லதொரு காலம். இன்னும் ஒரு வருட காலம் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும், நல்லதொரு மேன்மை இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ நல்லதொரு வருமானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இளைய சகோதரத்தினுடைய உறவு வந்து நல்லாவே இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரம், இளைய சகோதரம்னா என்ன, தம்பி தங்கை, அவர்களுடைய உறவும் வந்து நல்லாவே இருக்கும். அவர்களுடைய உதவியும் வந்து உங்களுக்கு கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பட்டம் வாங்குறது, அதாவது வந்து பட்டப்படிப்பு படிச்சுட்டு எல்லாருமே வந்து பட்டம் வாங்குறது கிடையாது. ஒரு சில பேர் வந்து அரியர் வச்சு பட்டம் வாங்காம இருப்பாங்க. அவங்க இப்போ வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த அரியர் முடிச்சு உங்களால பட்டம் வாங்க முடியும். இப்பொழுது அந்த குரு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தயவு செய்து அதற்கான முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி குழந்தை பேர், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் போகலாம். இல்லை முயற்சிகள் எடுக்கணும்னாலும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா புத்திரக்காரகன் குரு அவரே லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து, ராசிக்கு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ புத்திரஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஸோ அதற்கு என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ தாராளமாக நீங்க எடுக்கலாம். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடுகள் உங்களுக்கு கூடும். கொஞ்சம் கோயில் குளம் வந்து போறது வந்து அடிக்கடி அந்த சிந்தனை வரும். அந்த மாதிரி வந்து நீங்க போயிட்டும் வருவீங்க. ஏதாவது ஒரு சுற்றுலாவும் நீங்க செல்வதற்கான ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தியானம் அந்த மாதிரியான உடல் வந்து ஆக்சுவலாக வந்து ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு என்னென்ன வேலைகளோ அதெல்லாம் செய்யறதுக்கான முயற்சிகள் நீங்க எடுப்பீங்க. அது உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த டயத்துல உங்களுக்கு அந்த குருவோட சப்போர்ட்டும் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தாய்மாமன் உறவு, இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால வந்து பிரிந்திருந்தீங்கன்னா தாய்மாமன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஏற்கனவே தாய்மாமன் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவர்களுடைய உறவுகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அவரிடம் அவர் மூலமாக நல்லதொரு உதவிகளும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப நாளாக நான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக பையனை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் எதுவுமே அமையலை அப்படின்னு சொல்லி சொல்கிற சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு நல்லதொரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும், திருமணத்தை நடத்தியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதனால இப்போ அந்த முயற்சிகளில் ரொம்ப தீவிரமாக இறங்குங்க, உங்களுக்கு சக்சஸாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப நாளாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, நான் சுயமாக வந்து தொழில் ஆரம்பிக்கணும், எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இப்போ சுயமாக வந்து தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இப்போ ஆரம்பிக்கலாம். இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா இந்த குருவினுடைய துணை வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடியும். ஸோ அது சின்ன லெவலில் இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் தொடங்கணும், சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு முயற்சிகள் எடுத்து பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் கொடுப்பனை இருக்கணும், இருந்தால் மட்டுமே வந்து முயற்சிகள் எடுக்கவும். அதே மாதிரி நான் மட்டும் ஆரம்பிக்கல, ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முதலில் உங்கள் ஜாதகத்தில் பார்ட்னர்ஷிப் ஒத்து வருமா அப்படிங்கிறத வந்து தாராளமாக செக் பண்ணிக்கோங்க. அதை முதல்ல செக் பண்ணிட்டு அதற்கப்புறமாக வந்து நீங்கள் பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல உகந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. இப்போ உங்களுடைய நண்பர்கள் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் உண்டு, லாபம் உண்டு. அதனால் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மேம்படும். ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸுகளோட வந்து ஆக்சுவலாக வந்து உங்களோட உறவு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னா, இப்போது இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, முதல்ல குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தைக்காக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கும் இப்போ நல்லதொரு வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி அதற்கும் வழிவகுத்து கொடுக்கும். ஸோ அதனால இரண்டாவது குழந்தை வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் உள்ளவங்க தாராளமாக நீங்கள் அந்த முயற்சியில் இறங்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு குரு வந்து பார்க்குற மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம். அது போக பதினோராம் இடத்தில் இருப்பதனால உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து சேமிப்புகள் கூடும். உங்களுடைய சேமிப்புகள் தாராளமாக கூடும். தொழிலில் வந்து லாபங்கள் வந்து அதிகரிக்கும். இப்போ ஏழாம் இடத்துல சுய தொழிலும் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதனால வந்து உங்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும், அதே மாதிரி சேமிப்புகளும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஆசைப்படுறது எல்லாமே நடக்குங்க.
நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது வந்து ஆசைகள் நிறைவேறும் இடம் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த ஆசைகள் நிறைவேறும் இடத்துல ஒரு சுப கிரகமான குரு வந்து பெயர்ச்சியாக வந்து உட்கார்ந்துடுறார். ஸோ அதனால கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதே மாதிரி மூத்த சகோதரம், இளைய சகோதரம் எப்படி வந்து உங்களுக்கு கை கொடுக்குமோ அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதரம், அதாவது அண்ணன் அக்கா அந்த மாதிரி உள்ளவங்க, அவங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அவங்களுடைய உதவிகள் கிட்டும், அவர்களுடன் உறவானது வந்து ஆக்சுவலாக நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். போக திருமணம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ மூன்றாவது திருமணம், அதாவது ரெண்டு திருமணங்கள் ஆயிடுச்சு, எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ மூன்றாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இது ஒரு நல்ல உக உகந்த காலம். ஒரு நியாயமாக வந்து ஒரு மூன்றாவது இரண்டு திருமணங்கள் வந்து தடைப்பட்டு விட்டது, மூன்றாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த குரு பெயர்ச்சி கை கொடுக்கும். நீங்க மூன்றாவது திருமணத்திற்கான முயற்சிகள் நீங்க தாராளமாக நீங்க எடுக்கலாம். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ சொல்லிட்டு வந்த இந்த விஷயங்கள்ல தான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ ஒரு பாவத்திற்கு இருக்கு அப்படின்னா எல்லா காரகங்களையும் சொல்ல முடியாது, அதனால ஒரு சில காரகங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறேன் இதில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு நீங்கள் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ தாராளமாக நீங்கள் இறங்கலாம். அதற்கு முன் உங்களுடைய ஜாதகத்தில் அதற்கான குடிப்பினை உள்ளதா அப்படிங்கிறத வந்து தாராளமாக செக் பண்ணிக்கோங்க முதல்ல. அதை செக் பண்ணிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதொரு நன்மையை கொடுக்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.